Hi friends, welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வழுவழுப்பில்லாத வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த வெண்டைக்காய் பொரியல் செய்கிறதுக்காக ஒரு கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதன் பிறகு பார்த்திங்கன்னா தண்ணி அந்த ஈரம் போக நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு நல்லா ஃபேன் காற்றுல ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காட்டன் கிளாத் வச்சு துடைக்கிறதுக்கு பதிலாக நல்லா வெயிலில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்திங்கனாக்கா உங்களுக்கு அந்த ஈரம்லாம் இருக்காது. இப்போ இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்த அந்த வெண்டைக்காயை நம்ம வந்து சின்ன சின்ன சைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப வந்து பொடிசாக கட் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து வதக்கும் போதே பார்த்திங்கன்னா உடஞ்சி உடஞ்சி போயிடும். ஸோ கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கலாம். இல்லைனா இதை விட கொஞ்சம் க சின்ன சைஸ்லேயே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான சைஸில் கட் பண்ணிவிட்டு கட் பண்ண பிறகும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை ஃபேன் காற்றுல ஒரு பத்து நிமிஷம் வைக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த பிசு பிசு தன்மை வராது. இப்போ இந்த மாதிரி நான் எல்லா வெண்டைக்காயும் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வெண்டைக்காயெல்லாம் நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இடையில இடையில பார்த்திங்கன்னா புழுலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் இல்லாத மாதிரி வந்து பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்த அந்த வெண்டைக்காயை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம வந்து நல்லா ஃபேன் காற்றுல வச்சு உலர்த்தி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து வதக்கும் போது அந்த பிசு பிசு தன்மை அதிகமாக இருக்காது. இப்போ இந்த சைஸில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி எல்லா வெண்டைக்காயும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு சின்ன சைஸ் தக்காளி கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெண்டைக்காயும் சேர்த்துட்டு நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை வந்து வதக்க ஆரம்பிக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கணும் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நம்ம வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கணும். இப்போ வழுவழுப்பு தன்மை போயிட்டு நமக்கு வந்து வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பாதி அளவுக்கு நல்லா வதங்கி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து காரத்துக்கு இப்போ தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி பச்சை மிளகாய் கூட நீங்கள் வந்து ஒன்று ரெண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கனாலும் அதுவுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி வந்து மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த வழுவழுப்பு தன்மை கொஞ்சம் கூட இல்லை. அதே மாதிரி மிளகாய் தூள் உப்பு நல்லாவே கலந்து நமக்கு வந்து வெண்டைக்காய் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருகுன தேங்காய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வறுத்த வேர்க்கடலையை கொர கொரப்பாக நல்லா பொடி பண்ணிவிட்டு அதையும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மேலே வழுவழுப்பாக இருக்கிறதுனால வெண்டைக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வெண்டைக்காய் பொரியல் செய்து கொடுத்தீங்க அப்படின்னாக்கா விரும்பி எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம அரிசி மாவுலாம் சேர்க்கறதுனால கொஞ்சம் மேலே பார்த்திங்கன்னா அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் நல்லா ஓரளவுக்கு கிறிஸ்பாக இருக்கிற மாதிரியே இருக்கும். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு வந்து ஃபைனலாக பார்த்திங்கன்னா மேலே கொத்தமல்லி இலை இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நமக்கு சூப்பராக பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் சாதம் தயிர் சாதத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் பொரியல் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வெண்டைக்காய் பொரியலை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த அந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்க மற்ற ரெசிபிஸும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.